ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி நாம் இன்னொரு நற்செய்தி பகுதியை புரட்டி பார்க்கலாம். திருப்பாடல்கள் எண் 19. திருப்பாடல்கள் எண் 19 எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய முதல் பகுதி 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள் படைப்பில் கடவுளது மாட்சி குறித்து சொல்லுகிறது. கடவுள் இந்த பிரபஞ்சத்தை படைத்திருக்கிறார். கடவுள் இந்த பூமியை படைத்திருக்கிறார். கடவுள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற விண்மீன்கள், கோள்கள் அனைத்தையும் படைத்திருக்கிறார். கடவுள் பெரியவர். கடவுள் மிக பெரியவர். அவரை நாம் எப்பொழுதும் வியந்து நாம் ஆராதிக்க வேண்டும், போற்றி புகழ வேண்டும். அவருடைய மாட்சி மிக பெரிது. வெற்றுக்கண்களால் இரவு வானத்தை உற்று பார்த்தால் ஒரு 300 விண்மீன்களை நீங்கள் எண்ணலாம், கோள்களை பார்க்கலாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் கோடி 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 கணக்கிலான எண்ணிக்கை இல்லாத விண்மீன்கள், கோள்கள் இருக்கின்றன என்று இன்றைக்கு அறிவியல் சொல்லுகிறது. மனிதன் வேறொரு கிரகத்துக்கு போய் வாழ்ந்துவிட முடியுமா? இன்னொரு கிரகத்திலே வேற்று உயிரினம் இருக்கிறதா? அயலான் என்று யாராவது இருக்கிறானா என்று தேடிக்கொண்டே இருக்கிறான். எங்கேயும் உயிர் வாழ்க்கை இருப்பதாக, உயிர் வாழ்க்கை வாழ்வதற்கு ஏற்ற சூழல் இருப்பதாக இதுவரை நமக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நாம் வாழுகிற இந்த பூமி பொக்கிஷமானது. நான் குறிப்பிட்டதைப் போல இங்கே பறவைகள், விலங்குகள், மீனினங்கள், செடிகள், கொடிகள், பூக்கள், புற்கள், குழந்தைகள், நீங்கள், நான் என்று உயிர்கள் இங்கே இருக்கின்றன. கடவுளுடைய மாட்சி பெரிது. இந்த படைப்பின் சிகரமாக கடவுள் மனிதரை படைத்திருக்கிறார். உங்களையும் என்னையும் தம் சாயலாக கடவுள் படைத்திருக்கிறார். கடவுளுடைய மாட்சி மிக பெரிது. நம் ஒவ்வொருவரிலும் கடவுளுடைய சாயல் ஏதாவது ஒரு விதத்தில் இருக்கத்தான் செய்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மதிப்பு மிக்கவர்கள். இதை இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே அப்படி பெருமைக்குரிய பெரியவராகிய கடவுளை நாம் வாழ்த்தவும் வணங்கவும் போற்றவும் புகழவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறை வார்த்தையிலே கடவுளுடைய மாட்சியை நாம் அதிகம் அதிகமாய் தெரிந்து கொள்வோம். 1 முதல் 6 முடிய உள்ள வசனங்கள் இவ்வாறு கடவுளுடைய பெருமையை எடுத்துச் சொல்லுகிறது. அடுத்து 7 முதல் உள்ள வசனங்கள், 7 முதல் உள்ள வசனங்கள் ஆண்டவரின் திருச்சட்டம் பற்றி பேசுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி பேசுகிறது.
அது விவிலியத்தை பற்றி பேசுகிறது, பைபிளை பற்றி பேசுகிறது, இறை வசனத்தை பற்றி பேசுகிறது. பைபிள் வைத்திருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது ஒற்றைப்பட வசனங்களை நான் வாசிக்க, இரட்டைப்பட வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள். 7 நான் வாசித்தால் 8, 9 நான் வாசித்தால் நீங்கள் 10. அப்படியாக நாம் இதை வாசிக்க வேண்டும். நான் இதை வாசிக்கிறேன். வாசிக்கிற பொழுதே நாம் எதை வாசிக்கிறோம் என்பதனை கவனத்துடன் கேளுங்கள். பைபிள் வைத்திருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். திருப்பாடல் 19 வசனங்கள் 7 தொடக்கம். பைபிள் இல்லாதவர்கள் பக்கத்தில் இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் பைபிளை காண்பியுங்கள். ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை உயிர்த்தெழுத பண்ணுகின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒழுக்கமானவை, அவை நன்மைகளை கொடுக்கின்றன.
ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை.
அவை பொன்னிலும் பசும்பொன்னிலும் மேலாக விலையுள்ளவை. வேலினும் பேரழகினும் பிள்ளை ஏனினும் இனிமையானவை.
அவற்றால் அடியேன் எச்சரிக்கப்படுகின்றேன். அவற்றை கடைபிடிப்போருக்கு மிகுந்த பரிசு உண்டு.
தாம் தவறுகளை உணர்ந்து கொண்டவர் யார்? என்னை அருளாளர்களாக என்னை மன்னியும்.
மேலும் ஆணவமிக்கோரிடமிருந்து உம் அடியானை காத்தருளும். அவர்கள் என்னை ஆட்டிப்படைக்காதிருக்கட்டும். அப்பொழுது நான் மாசற்றிருப்பேன், பெரும் பிழை எதையும் செய்யாதிருப்பேன்.
என் தளர்வாய் பெருமானானவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் உண்டாவதாக.
வசனம் 7 எல்லாரும் சேர்ந்து மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் திருச்சட்டம் போதும். ஆண்டவரின் திருச்சட்டம் என்று ஒற்றை வார்த்தையிலே இதை குறித்து நாம் இங்கே பார்க்கிறோம். பழைய மொழிபெயர்ப்பிலே நியாயப்பிரமாணம் என்று சொல்வார்கள். ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள், ஆண்டவருடைய சட்டங்கள், ஆண்டவருடைய நியமங்கள், இதெல்லாம் பல வார்த்தைகள் பைபிள் வசனத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள். பைபிள் வசனம் எவ்வளவு பெருமையானது நம்ம எல்லாருக்கும் தெரியும். தங்கம் விலை ரெக்க கட்டி பறக்கிறது. எனக்கு சொந்த ஊர் பங்கு தென்காசி. இப்பொழுது மிக்கேல் சமணசானவர் திருவிழா கொடியேற்றம் தொடங்கி நடந்து கொண்டிருக்கிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு முறை என்னுடைய தங்கையினுடைய கணவர் அவர் வந்து இந்த இரவு நேரத்தில் திருப்பயணிகளை பாதுகாப்பதற்காக அவர் சுற்றி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு அம்மா, அவர்கள் கேரளாவை சார்ந்தவர்கள், கழுத்து நிறைய நகையை போட்டு அப்படியே படுத்து கிடக்கிறாங்க. நகையெல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி அப்படியே விழுந்து கிடக்கிறது. வா வா வந்து அள்ளிட்டு போ, அத்துட்டு போ, திருடிட்டு போ என்று வருகிறவர்களை அழைப்பது போல் இருக்கிறது. என்னுடைய தங்கச்சி மாப்பிள்ளைக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அந்த அம்மா காலை ஒரு தட்டு தட்டி, ஏமா கோயிலுக்கு வரும்போது குறைச்சி நகை போட்டுருன்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த மாதிரி திருவிழாக்கெல்லாம் போகும்போது இவ்வளோ நகை, 30 பவுன் நகையை போட்டு வந்திருக்கீங்களே, என்ன இது? அது வரை இங்க படுத்து வர தூங்குறீங்க, களவு போச்சுன்னா யாரு பொறுப்பு? கோயிலை தானே குறை சொல்லுவீங்க, இது நியாயமா, இது சரியா என்று இவர் தமிழ்ல சொல்றார். அந்த அம்மா மலையாளத்துல அவற்றை அதெல்லாம் போத நீ பாத்துக்கிறேன்னு சொல்லுது. இல்லம்மா கழுத்தை மூடிட்டாது படுங்க, எல்லாத்தையும் வெளியே தூக்கி தொங்க தொங்க போட்டுக்கிட்டு எல்லாரும் வா வா வந்து அத்துட்டு போங்கிற மாதிரி இருக்கிறதுன்ட்டு. யோ, தங்கம் விற்கிற விலையில தங்கத்தையா கழுத்துல போட முடியும்? எல்லாம் கவரிங் கோல்டு தான், தகரம் தான், வேணா அத்துட்டு போ அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சுது. அவருக்கு வெக்கமாயி போச்சு. அன்புமிக்கவர்களே, தங்கம் தங்கம் தான், தகரம் தகரம் தான். தங்கத்தினுடைய மதிப்பு விலை மதிப்பில்லாதது. நாம் 1 அரசர்கள் 13, 14 ஆகிய அதிகாரங்களிலே ஒரு செய்தியை படிக்கின்றோம். பேரரசர் சாலமோன், அது 8ஆம் அதிகாரத்திலே படிப்போம். எருசலேம் கோவில் முழுக்க தங்கத்தால் வேய்ந்திருந்தார். எருசலேம் கோயில் தங்கத்தால் செய்யப்பட்டிருந்தது. தங்க கோயில் அது. கோயில் கோபுரம் தங்கம், தூண்கள் தங்கம், எல்லா இடமும் அப்படி தங்கத்தால் செய்திருந்தார். ஆனால் அவருடைய மகன் ரெகொபெயாம் அவ்வளவு கூறு கிடையாது. அவன் வந்து நாட்டை ரெண்டாக்கிட்டான். பிறகு எகிப்தோடு கூட்டு வச்சுக்கிட்டான். எகிப்திலிருந்து படையெடுத்து வந்து அவன் பார்த்தான், ஏய் அப்பா இவ்வளோ தங்கம் இருக்குத அப்படின்னு சொல்லி எருசலேம் கோயில் இருந்த அவ்வளோ தங்கத்தையும் கொள்ளையடிச்சுட்டு போயிட்டான். கோயில் தங்கத்தை இழந்து மூடி மாதிரி அசிங்கமா இருந்துச்சு, பார்க்கறதுக்கே சகிக்கலை. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு அவன் யோசித்தான். அவன் என்ன செஞ்சான், தங்கத்தை போல் மின்னுகிற எது வெண்கலம், அதனால் கோயிலை அழகு செய்து அவன் கோயிலை அப்படி வைத்தான். ஆனால் முன்னால் இருந்த மாட்சி கோவிலில் துறங்கவில்லை, முன்னால் இருந்த அழகு அங்கு தெரியவில்லை என்று பைபிள் சொல்லுகிறது. தங்கம் தங்கம்தான், தகரம் தகரம்தான், வெண்கலம் வெண்கலம்தான், வெள்ளி வெள்ளி தான். இன்னைக்கு தங்கம் என்ன விலை விற்குது? கிட்டத்தட்ட 7000 ரூபாய் நெருங்கிடுச்சு. நான் உள்ளே வந்த உடனே சாமி ஒருத்தரை அறிமுகப்படுத்தினார். அவர் தங்க வியாபாரம் செய்கிறவர் அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், நான் இரும்பு வியாபாரம் செய்கிறவன் என்று சொன்னார். நான் 1 கிலோ இரும்பை இத்தனை ரூபாய்க்கு தான் கொடுக்கிறேன், இவர் 1 கிராம் தங்கத்தை 7,000 ரூபாய்க்கு கொடுக்கிறார் ஃபாதர் அப்படின்னு அவர் சொன்னார். உங்களுக்கு தெரியும் தங்கத்தினுடைய மதிப்பு எவ்வளவு பெரிது என்று சொல்லி. இன்றைக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்றதும் அதை போல நிலத்துல பணத்தை முதலீடு செய்வதும் பெரிய வருமானம் தரும் ஒரு தொழிலாக, பெரிய லாபம் தரும் ஒரு தொழிலாக இருக்கிறது என்று தெரியும். ஆனால் என் பைபிள் சொல்லுகிறது, நீங்க தான் வாசித்தீங்க, வசனம் 10, ஆண்டவருடைய திருச்சட்டம் அல்லது ஆண்டவருடைய வசனம் அல்லது ஆண்டவருடைய பைபிள், ஆண்டவருடைய இந்த வாக்குறுதிகள் பொன்னினும் பசும் பொன்னினும் மேலாக விலை மிக்கவை, தேனினும் தேனடையினின்று சிந்தும் தெளிதேனினும் இனிமையானவை. என்ன அழகா பைபிளை பத்தி அந்த காலத்திலேயே கவிஞர்கள் பாடகர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்கள் பாருங்கள்.
இது போப்பாண்டவர் வார்த்தை இல்லை, இது பிஷப்பு வார்த்தை இல்லை, இது நமக்கு பாசமான பங்கு சாமியார் வார்த்தை இல்லை, இது நமக்கு பிடித்தமான நம்ம தலைவர் வார்த்தை இல்லை. ஆனால் இது யாருடைய வார்த்தை? ஆண்டவரின் வார்த்தை. ஆண்டவரின் வார்த்தை என்றவர் சொன்னார். இப்போ எல்லா பெண்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க, அதை கொடுத்துட்டாங்க. இப்போ திடீர்னு ஒரு அறிவிப்பு, மாதம் 2000 ரூபாய் வரப்போகிறது அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். இதை வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், அடேங்கப்பா 1000 2000 ஆக போகுதா? ஆமா ஆமா, காஷ்மீர்ல கொடுக்குறாங்களாம், தெலுங்கானால கொடுக்குறாங்களாம், கர்நாடகால கொடுக்குறாங்களாம், தமிழ்நாட்டையும் கொடுத்துருவாங்க, அது நல்லதுதான் என்று நமக்கு யாருப்பா சொன்னா? யாரு சொன்னா? அமைச்சர் சொன்னாரா, முதலமைச்சர் சொன்னாரா? நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? இப்ப முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னா சரி அப்ப வந்துரும் அப்படின்னு நம்ம உறுதியா இருப்போம், அப்படித்தானே? இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? ஆண்டவர் சர்வ வல்லவர், அனைத்தும் செய்யும் ஆற்றல் மிக்கவர், சொன்னதை செய்கிறவர், செய்வதையே சொல்லுகிறவர். அவருடைய வார்த்தை இது, அவருடைய வார்த்தை இது. ஆகவே இதை ஆண்டவருடைய வார்த்தையாக நாம் எப்பொழுதும் நினைத்து அதோடு இடர்பட வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்று சொல்லுகிற பொழுது இந்த எழுதப்பட்ட வார்த்தையின் வாயிலாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். எழுதப்பட்ட வார்த்தையின் வழியாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஆண்டவருடைய குரலை கேட்க வேண்டும். பேசுகிற ஆண்டவர் நமக்கு தன்னுடைய திருவுள்ளத்தை வெளிப்படுத்துகிறார், நமக்கு தன்னுடைய சிறு சித்தத்தை வெளிப்படுத்துகிறார், நமக்கென வைத்திருக்கிற திட்டத்தை வெளிப்படுத்துகிறார். அதை கண்டுபிடிக்க வேண்டும். பைபிள் படிப்பதும் பைபிள் தியானிப்பதும் எதற்காக? கடவுளுடைய குரலை கேட்பதற்கும், கடவுள் எனக்கென வைத்திருக்கிற திட்டத்தை கண்டுபிடித்து அதற்கு கீழ்ப்படிந்து நடப்பதற்கும். இது ஒரு கலை, it's an art. நீங்கள் எவ்வாறு சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுது சேலை உடுத்த கட்டிக்கிட்டீங்களோ, சமைக்க கத்துக்கிட்டீங்களோ, தலையை நல்லா அழகாக டெக்கரேட் பண்ண கத்துக்கிட்டீங்களோ, முகத்துக்கு நல்லா மேக்கப் போட கத்துக்கிட்டீங்களோ, ஒன்னொன்னு ஒரு கலை. பாடுவது ஒரு கலை, கோலம் போடுவது ஒரு கலை, ஆடுவது ஒரு கலை, எல்லாமே ஒரு கலை. இந்த பைபிள்ல கடவுளுடைய குரலை கேட்பதும் கடவுளுடைய குரல்ல அவர் எனக்கென என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்று கண்டுபிடிப்பதும் ஒரு கலை. It's an art. Unfortunately this art is lost. எதிர்பாராத விதமாக இந்த கலை இன்றைக்கு அழிந்து போயிருக்கிறது. இந்த கலை மறைந்து போயிருக்கிறது. இந்த கலை நிறைய பேருக்கு தெரியவில்லை. நாம எல்லாரும் கடவுளுடைய சித்தம் என்ன, கடவுளுடைய திருவுளம் என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். கடவுள் வெளிப்படுத்துகிறாருங்க, இதுல வெளிப்படுத்துகிறார். ஆனால் இதை நமக்கு கண்டுபிடிக்க தெரியவில்லை. அதை கண்டுபிடித்து நாம் வாழுதல் வேண்டும். அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தான் நான் வந்திருக்கிறேன். வருகிற வகுப்புகள்ல அதனை நாம் பார்க்கலாம்.